அரபு நாடான ஓமானில் கடந்த சில நாட்களாக வானிலை மோசமான நிலையில் தொடர்ந்து கனமழை பொழிந்து வருகிறது. இதனால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு அதிகாரிகள் அவ்வப்போது எச்சரிக்கைகளையும் விடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்றிலிருந்து இன்று வரை ஓமானில் பல இடங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக ஓமானின் அரசு, தனியார் மற்றும் வெளிநாட்டு பள்ளிகள் இன்று புதன்கிழமை மார்ச் 6ஆம் தேதியன்று அல் தாஹிரா, அல் டக்லியா, வடக்கு மற்றும் தெற்கு அல் ஷர்கியா ஆகிய கவர்னேட்டுகளில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிற கல்வி இயக்குநரகங்கள் தகுந்த முடிவை எடுக்க வானிலையின் வளர்ச்சிகளை மதிப்பீட்டு செய்து பின்பற்ற வேண்டும் என கூறியுள்ளது. இதேபோன்று நேற்று ஓமானின் பல பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்று ஓமானில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இந்த கனமழையானது 50 மில்லிமீட்டர் வரை திடீர் வெள்ளத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும் ஓமானின் வடக்கு கவர்னேட்டுகளில் மாறுபட்ட தீவிர மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் மக்கள் வாடிகளை கடக்க வேண்டாம் என்றும் தாழ்வான பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும், எச்சரிக்கை நேரத்தில் பயணம் செய்ய வேண்டாம் என ஓமானின் அதிகாரிகள் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு அவ்வப்போது எச்சரிக்கைகளை விடுத்து வருகிறார்கள்.
طاح الهشم، طاح البيت، طاح.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.